வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு உடச்சக்கடலை chutney இப்போ பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: நாலு சைஸ் பெரிய வெங்காயம், இரண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அடுத்தது உடச்சக்கடலை ஒரு நூறு கிராம், தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு. இப்போ கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுடலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம், இந்த பச்சை மிளகா, இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டு எல்லாத்தையும் நன்கு வதக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா செவந்துடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். நல்லா தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதக்கணும். இது அப்புறம் உப்பு சேர்த்து தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு உப்பு சேர்த்தா தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா குழைய வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஃபேனில் ஆற வச்சுக்கணும். இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சுருந்த இந்த வெங்காயம் தக்காளியை மிக்சியில் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நூறு கிராம் உடச்சக்கல்லையை இதில் கலக்கணும். கலந்து தேவையான அளவு தண்ணி தண்ணி சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்கணும். நைஸாக அரைக்கணும்.
இவ்வளோ இவ்வளோ நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இதை கரைச்சி இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு மூணு ஸ்பூன் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சோடனே எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்து கடுகு பொரிட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு சேர்த்து அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு தேவையான உடச்சக்கடலை வெங்காயம் chutney. உடச்சக்கடலை chutney சாப்பிட பிடிக்காதவங்க இது போல் ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.